ஒரு விஷயம் உங்களுக்கு மனசுல தோன்றும் போது, ரொம்ப ஸ்ட்ராங்காக தோணுது அப்படிங்கும்போது, இது இன்ட்யூஷனா இமேஜினேஷனா எப்படி புரிஞ்சுக்கிறது? அதாவது நமது உள்ளுணர்வு நமக்கு சொல்லுதா அல்லது நாமே கற்பனை பண்ணிக்கிறோமா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது பலருடைய கேள்வி. முக்கியமாக ஒரு ஆன்மீக பாதையில் அடியெடுத்து வச்சு கொஞ்சம் தியானம்லாம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த இன்ட்யூஷனுங்கிறது வரும். ஏன்னா அந்த தியான நிலையில இருக்கும்போது நம்ம ஆழ்மனம் திறந்திருக்கு, பிரபஞ்ச சக்தியுடன் இன்னும் நல்ல ஒரு தொடர்புல நம்ம இருக்கிற நேரத்துல தானாகவே சில ஃப்ளாஷஸ் நம்ம மைண்ட்ல கண்டிப்பாக வரும், வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வரும்போது நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோங்கிறது தான் கேள்விக்குறி. அதுல வந்து என்ன ஆகும், சில பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு அது இன்ட்யூஷனா வந்ததா இல்லை நானா வந்து இது வேணும்னு நினைச்சு அது என் மனமே அதை உருவாக்கியதா, நானே கற்பனை பண்ணிக்கிட்டேனான்னு தெரியல. இப்போ இதுல எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கிறது, எது வந்து உள்ளுணர்வு, எது கற்பனை, எது இன்ட்யூஷன், எது இமேஜினேஷன், எப்படி how to know the difference அப்படின்னு கேட்கும்போது இதுக்கு யாராலையுமே உங்க மனசுல வர்றது என்னங்கிறது சொல்ல முடியாது. உங்க அனுபவத்தை வச்சுதான் நீங்க அதை புரிஞ்சுக்க முடியும். இப்போ சில நேரங்கள்ல சிலது தோணுது, தியானம் பண்ணும்போது எனக்கு இப்படி தோணுச்சு, இப்படி பண்ணலாம்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் நிதானிச்சு பார்த்து கொஞ்சம் லாஜிக்கலாகவும் யோசிச்சு பார்த்து சரி நம்ம இந்த முறை அதை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சி பண்ணி பாருங்க. பெரும்பாலும் சரியா இருக்கலாம், சில சமயம் தவறாகவும் இருக்கலாம். தவறாக இருக்கும்போது உங்களால் புரிஞ்சுக்க முடியும் அந்த mind அந்த நேரம் எப்படி இருந்தது. ஓ, நம்ம தான் நமது எண்ணத்தை நம்ம கொண்டு போய் அங்கே வச்சுட்டோமே தவிர தானாக வந்த ஃப்ளாஷ் இல்லைங்கிற வித்தியாசத்தை வேற யாராவது நமக்கு சொல்ல முடியாது. அதை கண்டு கொள்வது எப்படிங்கிறது அனுபவத்தின் மூலமாக புரியும். உண்மையாகவே ஒரு இன்ட்யூட்டிவ் ஃப்ளாஷ் வரும்போது சில சமயம் நாம அதை யோசிச்சே இருக்க மாட்டோம். அதுதான் என்னுடைய அனுபவத்தில் எப்படின்னா, இப்போ நம்ம யோசிச்சுட்டு இருந்த விஷயம் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, plan A plan B plan சின்னு நம்ம சில விஷயங்களுக்கு யோசிக்கும் போது அந்த யோசிச்ச விஷயம் வரும்போது கூட நமக்கு ஒரு சந்தேகம் வரும், இது நம்ம தானே யோசிச்சோன்னு. சில சமயம் நம்ம யோசிக்காத விஷயம் ஒரு தீர்வாக வரும்போது கண்டிப்பாக அது இன்ட்யூஷன்னு புரிஞ்சுக்கலாம். இது ஒரு சின்ன ஹிண்ட் தான் உங்களுக்கு, ஒரு டிப்பு தான். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய சொந்த அனுபவத்துல தான் உண்மையாக உள்ளேருந்து ஒரு உள்ளுணர்வு வருதுன்னா நம்மளை அப்படியே பிடிச்சி தள்ளும், அது புரிஞ்சிக்க முடியும். இல்லை மேலோட்டமாக வருது போகுதுன்னா நமது கற்பனையா, இந்த வித்தியாசம் தெரிஞ்சுக்கிறதுக்கு சில வெற்றிகள் சில தோல்விகள், அதுதான் அதெல்லாம் வரும்போது தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். முயற்சி பண்ணுங்க.